அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தோம். குரூப் 2 2A Tamil மற்றும் ஜிகே வந்து எப்படி நம்ம கொண்டு போக போகிறோன்னு. இதில் முதல் வீடியோ பதிவாக நம்ம 6th standard old Tamil புக்கில் இருந்து நம்ம சிலபஸில் என்னென்ன கவர் ஆகுதோ அது மற்றும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் ஆகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு தலைப்புகளில் இருந்தும் ஒரு வரி வினாக்கள், சொற்பொருள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதிரி வினாக்கள், புக் பேக்கில் இலக்கணம் இருந்தால் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6th standard important லெசனில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல ஒரு 16 லெசன் இருக்குது. இதிலிருந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது மாதிரி ஒரு 30 கேள்விகளோ 50 கேள்விகளோ, இப்போ இந்திய அரசியலமைப்பு அதில் ஒரு 5 கேள்விகள், சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், உள்ளாட்சி அரசாங்கங்கள், இது மாதிரி எல்லாம் கலந்து தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட லெசன் கொடுத்து அதிலிருந்து மட்டும் வராது. இதில் நீங்கள் 6th standard இப்போ குரூப் 4 கண்டிப்பாக நல்லா படிச்சிருப்பீங்க. அந்த 16 லெசன்லேருந்து நம்ம கேள்விகள் பார்க்க போகிறோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழில் முதல் வீடியோ பதிவாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா 6th old தமிழிலிருந்து என்னங்கிறத பார்த்துடலாம். இது நீங்கள் ஒரு வரி வினாக்களா அப்படின்னு நினைக்காம ஜஸ்ட்டு உங்களுக்கு காதை கொடுத்து கேளுங்க, கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்க, திருக்குறளின் சிறப்பு பெயர் என்ன? திருக்குறள் அதனுடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா அடையெடுத்த கருவியாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. திருக்குறளில் மொத்தம் எத்தனை இயல்கள் உள்ளன? இதில் அறத்தில் 4, பொருளில் 3, இன்பத்தில் 2, மொத்தம் 9 இயல்கள் இருக்கு. அந்த 4 இயல்கள் என்னென்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்து பாலில் களவியல், கற்பியல்னு 2 இயல் இருக்கும். இது மாதிரி இந்த 4 இயல்கள் அதில் என்னென்ன அதிகாரம் வருதுன்னு கூட இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இயல்கள் அதில் அதிகாரங்களில் என்னென்ன எண்ணிக்கை எவ்வளவுங்கிறதையும் ரொம்ப பார்த்து வச்சுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. திருக்குறளில் மொத்தம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா 133 அதிகாரம். இதில் பொருளில் மட்டும்தான் 70 இருக்கும், அறத்தில் 38, இன்பத்துப்பால் காமத்துப்பாலில் 25 அதிகாரம், மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு பதின்மர் 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் சிறந்த உரை வந்து பரிமேலழகர் உரை. இதில் முதல் உரை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மணக்குடுவர்னு நினைக்கிறேன், அதுவும் கேட்டிருக்காங்க. இதில் அந்த தச்சர் தாமச்சர் அப்படிங்கிற அந்த 10 பேர் பெயர்களும் வந்து ஞாபகம் வச்சுங்க. இதில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் பொருந்தாதவர் யார் அப்படின்னா அந்த 10 பேர் தெரிஞ்சிருந்தா தான் நம்ம என்ன அந்த பொருந்தாதவர் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 107 மொழிகளில் எப்பாவலரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என்று திருக்குறளை பற்றி கூறியவர் கல்லாடர். திருக்குறளை ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டாம், மண்ணு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் என்ற கூற்றை கூறியவர் செங்கண்ணனார். திருக்குறளை லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரால், ஜெர்மன் மொழியில. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். எந்த ஆண்டுன்னு அடிக்கடி கேட்பாங்க, 1886ஆம் ஆண்டு. 1900ஆம் ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். இந்த இரண்டு கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. திருக்குறளை பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல். திருக்குறளை சிங்களத்தில் மொழிபெயர்த்தவர் மிசகாமி அம்மையார். இப்போ இந்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓல்டு புக்கில் இருக்காது, இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக கொஞ்சம் கொடுத்துருக்கோம். திருக்குறளை மலையாளத்தில் மொழிபெயர்த்தவர் திவான் பகதூர் கோவிந்தசாமி பிள்ளை. திருவள்ளுவர் ஆண்டை கூறியவர் மறைமலை அடிகள். இப்போ கிமு 31னா இப்போ 2025ஓட திருக்குறள் ஆண்டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 2056ஆம் ஆண்டுன்னு வரும். இதுவும் ஒரு தடவை கேள்வியாக கேட்டிருக்காங்க. வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். ஞானப்பிரகாசம் திருக்குறளை புதுப்பித்து வெளியிட்ட இடம் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவரு தஞ்சை ஞானப்பிரகாசர். தஞ்சையில அது எந்த ஆண்டு? 1812ஆம் ஆண்டு. இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஞானப்பிரகாசம் முதன் முதலில் திருக்குறளை புதுப்பித்து ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1812. அடுத்த பிறவியில் தமிழனாய் பிறந்து தமிழ் மொழியில் திருக்குறளை கற்க வேண்டும் என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். திருவள்ளுவரோட வேறு பெயர்கள் என்னென்ன? அவர் வந்து முதற்பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னா போதார், நாயனார், தெய்வ புலவர், தேவர், நான்முகனார், மாதனபங்கி போன்ற பெயர்களால் சிறப்பிக்கப்படுகிறார். திருக்குறள் எத்தனை சீர் வெண்பாக்களால் ஆனது? திருக்குறள் 7 சீர் 2 அடி குறள் வெண்பாக்களால் ஆனது. விக்டோரியா மகாராணியார் காலையில் கண் விழித்ததும் முதல் முதலில் படித்த நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். எந்த நாட்டின் அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இடம்பெற்றுள்ளது? அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. எந்த நாட்டின் காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் பைபிளுடன் எந்த நாட்டில் வைக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டில். வள்ளுவன் தன்னை உலகனுக்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் பாரதியார். பாரதிதாசன் என்ன கூறியிருக்காரு, பாரதியார் என்ன கூறியிருக்காருன்னு பார்த்து வச்சுங்க. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதுல சொற்பொருள்ல ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர். புன்கணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர். பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். என்பு அப்படின்னா எலும்பை குறிக்கும். இங்கு உடல் பொருள் ஆவியை குறிக்கிறது. வழக்கு வாழ்க்கை நெறி. ஆறு உயிர் அருமையான உயிர். ஈனும் அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா தரும். ஆர்வம் விருப்பம், அதாவது வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு என்பது நட்பை குறிக்கும். வையகம் உலகம். என்ப என்பார்கள். மரம் என்பது வீரத்தை குறிக்கும். கருணை வீரம் இரண்டுக்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருளாகும். என்பிலது, அதாவது என்பிலதுன்னா எலும்பில்லாதது, புழுவை குறிப்பதாகும். அன்பிலது அன்பில்லாத உயிர்கள் தான் அன்பிலது. அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அன்பு இல்லாத உள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு அன்பு அகத்தில் அன்பு உள்ளத்தில் இல்லாத அப்படின்னு பொருள் தரும். வன்பார்க்கண், இதை எப்படி பிரிக்கலாம்னா வன்பால் கூட்டல் கண், பாலை நிலம் என பொருள்படும். தளிர்த்தற்று தளிர்த்தது போல. வற்றல் மரம்னா வாடிய மரம். புறத்துறப்பு, புறத்துறப்புன்னா உடல் உறுப்புகள். எவன் செய்யும் என்ன பயன். அகத்துறப்பு மனத்தின் உறுப்பு, அதாவது அன்பை குறிப்பதாகும். இதெல்லாம் வந்து சொற்பொருள்ல வன்பார்க்கண். அதே மாதிரி புறத்துறப்பு, புறம் கூட்டல் துறப்பு, புறம் கூட்டல் உறுப்புன்னு வரும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடும் முறை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய புக்கில் இதில் 2025ஆம் ஆண்டுனா நம்ம ஒரு 31 கூட்டி 2056 தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் ஆண்டாக உள்ளது. அடுத்தது திருக்குறளை இயற்றியவர் யாரு அப்படின்னு தெரியும். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டது? 3 பிரிவு. திருவள்ளுவர். திருக்குறள் என்ன என போற்றப்படுகிறது? இது உலக பொதுமறை என போற்றப்படுகிறது. திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 133. திருக்குறள் எந்த நூல்களில் ஒன்று? இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று திருக்குறள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் அப்படிங்கிறதான் இதனுடைய கோடிட்ட இடம் விடுபட்ட சீர்கள். அடுத்தது புக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா உவேசா. உவேசாவின் சுருக்கம் என்ன? உத்தமநாதபுரம் வேங்கட சுப்பையர் மகனான சாமிநாதன். உவேசாவோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வேங்கட ரத்தினம் என்பதாகும். உவேசாவோட ஆசிரியர் பெயர் என்ன? மீனாட்சி சுந்தரம் அவர்கள். வேங்கடரத்தினம் என்ற பெயரை சாமிநாதன் என்று மாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உவேசாவை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப், சூலியன் வின்சோன். இது கேட்கப்பட்ட கேள்வி. உவேசாவிற்கு ஓலைச்சுவடி கிடைத்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடுமுடி. இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவதற்கு பெயர்தான் ஓலைச்சுவடியாகும். குறிஞ்சிப்பாட்டு நூலில் எத்தனை வகையான பூக்கள் பெயர் இருந்தன? 99 பூக்கள். உவேசா பிறந்த ஆண்டு என்ன? 19/2/1855 ஆண்டு. உவேசா மறைந்த ஆண்டு 28/4/1942. சரஸ்வதி மகால் நூலகம் அது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் உள்ளது. உவேசா தன் வரலாற்றை எந்த பெயரில் ஆனந்த விகடன் இதழில் எழுதினார்? இது ஒரு முக்கியமான கேள்வி. என் சரிதம் அவருடைய தன் வரலாற்று நூலின் பெயர். எந்த இதழில் எழுதினாருங்கிறது கேள்வி வந்திருக்கு. ஆனந்த விகடன் இதழ். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவே சாமிநாதர். உவேசாவிற்கு மத்திய அரசு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு 2006ஆம் ஆண்டு. உவேசா பதிப்பித்த நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா 80 நூல்கள். இதுல இந்த நூல் எவ்வளவு அப்படிங்கிற நம்ம பார்க்க போறோம். அது மாதிரி கேள்விகள் தான் கேட்பாங்க. மொத்த நூல்கள் 80, 99 மலர் கொண்ட நூல் வந்து குறிஞ்சி பாட்டாகும். உவேசா அவர்கள் ஓலைச்சுவடிகளை கண்டெடுத்த இடம் கொடுமுடி. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆடி 18க்கு ஆற்றுல கொண்டு போய் அந்த முதியவர் விடுவார். உவேசா போய் அதை வெயிட் பண்ணி அந்த தண்ணியிலிருந்து எடுத்து இதெல்லாம் வந்து கொண்டு வந்து தான் நம்மளுக்கு பதிப்பிச்சு தந்திருப்பார். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமுடி. எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா ஆடி 18. ஓலைச்சுவடி பாதுகாக்கப்படும் இடம் எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழ்த்திசை நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மகால் தஞ்சாவூர் என்பதுதான் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் இடங்கள். உவேசா நூல் நிலையம் எங்கு எப்பொழுது தொடங்கப்பட்டது? 1942 சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்டது. உவேசா நினைவு இல்லம் எங்கு உள்ளது? திருவாரூர் மாவட்டம் உத்தமநாதபுரத்தில் உள்ளது அவருடைய நினைவில்லம். இதுல 80 நூல்கள்ல என்னென்ன பதிச்சிருக்காருன்னு பாருங்க. 8 தொகை நூல் வந்து 8, 10 பாட்டுல 10, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் 1, மணிமேகலை 1, புராணங்கள் 12, உலா 9, கோவை 6, தூது 6, வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணி மாலை 2, இதர பிரபந்தங்கள் 4. இதில் நம்ம 80 மட்டும் ஞாபகம் வச்சிருந்தா பத்தாது. இதில் தூது நூல்கள் 6, கோவை நூல்கள் 6, உலா நூல்கள் 9, அந்தாதி 3, வெண்பா நூல்கள் 13. இது மாதிரி கேள்விகள் தான் கேட்பாங்க. அதனால இதையும் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த ஒன்று பிரித்தெழுதுக. ஓலை சுவடி எப்படி பிரித்தெழுதுவோம்? தமிழ் பணி, குறிஞ்சி பாட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நோட் பண்ணி. ஓலை கூட்டல் சுவடி, தமிழ் கூட்டல் பணி, குறிஞ்சி கூட்டல் பாட்டு, எழுத்து கூட்டல் ஆணி. என்னாகும் இது? எழுத்தாணி.
இதில் 10 கூட்டல் பாட்டு 10 பாட்டுன்னு மாறும். ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் உவேசா. உவேசாவின் வாழ்க்கை வரலாற்றின் நூலின் பெயர் என்னன்னு பார்த்தோம், என் சரிதம். அதே மாதிரி உவேசா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல், அதாவது பதிப்பித்தல் பணியை மேற்கொண்டார் என்பது சரியான விடை. உவேசா பிறந்த ஊர் உத்தமதான புரம். உவேசா அவர்களை நாம் என்னவென அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறோம். உவேசாவை நம்ம தமிழ் தாத்தா என அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இன எழுத்துக்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. மனிதர்களைப் போலத்தான் எழுத்துக்களும் அவற்றுக்குள் நட்பும் உண்டு இனமும் உண்டு. இங் என்னும் எழுத்துக்கு பின்னால் கா என எழுத்தே வரும். அப்போ இது கொஸ்டின்ல இங் என எழுத்துக்கு பின்னால் எந்த எழுத்து வரும்? இங் கா இரண்டும் நண்பர்கள். அதுல உதாரணம் பார்த்தீங்கன்னா சிங்கம், தங்கை. அப்ப இங்குக்கு பின்னாடி என்ன வரும்? காங்கிறது வரும். அதே போல் இஞ்சு சா இரண்டும் நண்பர்கள், இவ்விரண்டும் சேர்ந்தே வரும். இஞ் மஞ்சள், அஞ்சாதே, இது ரெண்டு நண்பர்கள். இதுல பாத்தீங்கன்னா இன் டா இத் இந்து தா இம் பா இன் ரா என்ற எழுத்துக்களும் நண்பர்களும் பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். இப்ப இன்டானா பண்டம், இன் தா பந்தல், இம் பா கம்பன், இன் ரா தென்றல். இதுல வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் என்னன்னு சொல்லுவோம், நட்பு எழுத்துக்களை இன எழுத்துக்கள் என இலக்கணம் கூறுகிறது. அப்போ நட்பெழுத்துக்கள், இன எழுத்துக்களின் மற்றொரு பெயர் நட்பெழுத்துக்கள். நட்பெழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா இன எழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. அப்போ இங்குக்கு அடுத்தது கா வரும், இங்குக்கு அடுத்தது சா வரும், மூணு சுழி இன்னுக்கு அடுத்தது டா வரும், இந்துக்கு அடுத்தது தா வரும், இம்க்கு அடுத்தது பா வரும், இரண்டு சுழி இன்க்கு அடுத்தது ராங்கிறது வரும். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இன எழுத்துக்கள். இதுல பிரித்து அறிதல். இதுல பாத்தீங்கன்னா தமக்குரியர், அப்ப என்னாகும்? தமக்கு கூட்டல் உரியர். அன்பீனும் அன்பு கூட்டல் ஈனும். நிழல் அருமை, நிழல் கூட்டல் அருமைன்னு பார்ப்போம். பிரித்த போது வெளிப்பட்ட எழுத்துக்களை கண்டுபிடிச்சாச்சு. வழக்கென்ப வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறப்பு புறத்துறுப்பு புறம் கூட்டல் உறுப்பு. தரம் இல்லை தரம் கூட்டல் இல்லை. இதெல்லாம் நீங்களே டைம் இருக்கிறப்ப நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்க. சேர்த்து எழுதுக. பருப்புணவு, கரும்பெங்கே, அவன் நழுதான், அவள் அவள் எங்கே, அவள் எங்கேன்னு மாறிடும். இதெல்லாம் வந்து பருப்புணவு, கரும்பெங்கே, அவன் அழுதான், அவள் எங்கே. கீழ்காணும் தொடர்களை குறில் நெடில் வேறுபாடு. அமுதன் என்ன குடித்தான்? பால் குடித்தான். தென்றல் என்ன படித்தாள்? பாடம் படித்தாள். சிற்பி எதை செதுக்கினான்? சிலை செதுக்கினான். கடையேழு வள்ளலுள் ஒருவர் பாரி. முகிலன் பாட்டி கதை கூறுவார். இதெல்லாம் நம்ம குறில் நெடில் என்னங்கிறது இதெல்லாம் ஈஸி தான், ஜஸ்ட் பார்த்துக்குங்க.
முயற்சிக்கு நோய் என்பது டேஸ் இல்லை. முயற்சிக்கு நோய் என்பது பார்த்தீங்கன்னா வயது தடை இல்லை. அதாவது முயற்சிக்கு நோய் தடை இல்லை. 87 வயது வரை உவேசா தமிழுக்காகவே உழைத்தார். முயற்சிக்கு வயது வரம்பு கிடையாது. கவலையை மறக்க உரிய வழி என்பது பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி, தூங்குவது, ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபடுவது. முயற்சி திருவினையாக்கும் என கூறியவர் திருவள்ளுவர் அவர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்பிலது. இது என்பிலதுன்னு என்னன்னு பார்த்தோம், புழு. அடுத்தது மரம் அப்படிங்கிறது இது புழு. மரம்ங்கிறது வீரத்தை குறிக்கும். என்பு அப்படின்னா எலும்பை குறிக்கும். வன்பால் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், பாலை நிலம். வழக்குன்னா வாழ்க்கை நெறி. கீழ்காணும் சொற்கள் உணர்த்தும் பொருள். இதுல என்ன வரும்? புழு, வீரம், எலும்பு, பாலை நிலம், வாழ்க்கை நெறி என்பது சரியான பதில். அடுத்தது பார்த்தீங்கன்னா உரிய இணை எழுத்துக்கள் சொற்களை எடுத்து எழுதி நிரப்புக. யானையிடம் உள்ளது என்ன இருக்கும்? இதுல இணை எழுத்து இன் தா தந்தம். அடுத்தது மெத்தையினுள் இருப்பது பஞ்சு. நகை செய்ய பயன்படுவது இங்கு அடுத்தது காவருது தங்கம். குளிர்ந்த காற்றின் பெயர் தென்றல். விளையாட்டு பொருள்களில் ஒன்று பம்பரம். வலையில் இருப்பது நண்டு என்பது சரியான விடை. இதில் பார்த்தீங்கன்னா நண்டு வலை, இந்த லை வராது, இதுதான் வருங்கிறதை ஞாபகம் வச்சுங்க. கீழ்காணும் சொற்களை அகர வரிசையில் கடிகார சுற்றுமுறையில். அப்போ சாக்கு அடுத்து என்ன வரும்? சா சா சி சி சு சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? சங்கு, சாட்டை. அடுத்தது பார்த்தீங்கன்னா சீல, சிந்தனை, சீர்தூக்கு. இது அப்படியே நீங்களே பாருங்க. சுற்றம், சங்கு, சிந்தனை, சாட்டை, செய்யுள், சீர்தூக்கு, சேரலாதன், சொல்மாலை, சூளாமணி, சோம்பல். ச சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ இந்த வரிசை தான் வரும். இதையும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அப்படியே இப்போ சொல்கிறேன். சுற்றம், சங்கு, சிந்தனை, சாட்டை, செய்யுள், சீர்தூக்கு, சேரலாதன், சொல்மாலை, சூளாமணி, சோம்பல். அடுத்தது தமிழ் எண்களை அறிவோம். இது வந்து சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள் கேட்டுடுறாங்க. இதில் நம்ம ஒன்றுனா கா, இதற்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலை இல்லைன்னா கடலை உருண்டையை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இப்போ ஒன்றுங்கிறது கா, இது வந்து ஞாபகம் இல்லைனாலும் பரவாயில்ல. இதற்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா கடலை உருண்டையை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. கண்டிப்பாக இதில் எல்லாம் கேள்விகள் கேட்டால் இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரித்தெழுதுக, இதை நீங்களே பாருங்கள். இதை நம்ம என்னன்னு பிரித்தெழுதுமோ? என்பில் அதனை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரு கூட்டல் அருள் கூட்டல் பா, என்பில் கூட்டல் அதனைன்னு இது பிரித்தெழுதுவோம். வையம்னா என்னன்னு தெரியும், உலகம். அதே மாதிரி மரம்னா எதை குறிக்கும்? வீரத்தை குறிக்கும். அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தாயினும் சென்று கொழல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இதில் நாய்க்கால் சிறுவிரல் போல் அப்படின்னாவே நாலடியார்னு சொல்லியிருப்போம். இதில் சில சமயம் வாய்க்கால் அணையர் தொடர்பு, அணையார் தொடர்பு, இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எது? அதனால் இதையும் நல்லா பார்த்துட்டு நாலடியாரை இயற்றியவர்கள் சமண முனிவர்கள். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ற வரி இடம்பெற்ற நூல் நாலடியார். நாலடியார் ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள், அப்படிப்பட்டவர் நட்பால் நமக்கு என்ன பயன் என்று கூறும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் ஆகும். நாலடியார் எந்த வகை நூல்களில் ஒன்று? இதுவும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. சங்க நூல்கள் 8 தொகையும் 10 பாட்டும் சங்க நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சங்க நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இது 8 தொகை 10 பாட்டும் 18 மேற்கணக்கு நூல்கள். அந்த 18 நூல்களும் 18 மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்கள் தான் 18 கீழ்கணக்கு நூல்கள். 18 கீழ்கணக்கு நூல்களில் என்ன வகை நூல்கள்? பெரும்பான்மையானவை பார்த்தீங்கன்னா அறநூல்கள். இதில் அறநூல்கள் 11, அப்புறம் அகம் சார்ந்தது 6, அகம்புறம் 1ன்னு நினைக்கிறேன். இதில் இந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. 18 கீழ்கண நூல்கள்ல அறநூல்கள் என்ன, அகநூல்கள் என்ன, அதே மாதிரி அறம்புறம் சார்ந்த நூல்கள். நாலடியாரில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 400 பாடல்கள் உள்ளன. நாலடியார் இதுவும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் போல அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு 3 பிரிவாக இருக்கு. அறத்துப்பாலில் 13, பொருட்பாலில் 24, காமத்துப்பாலில் 3 அதிகாரம், மொத்தம் 40 அதிகாரம் கொண்டது. நாலடியாருக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார்? இதுவும் கேட்கப்பட்ட கேள்வி, பதுமனார். நாலடியார் பாடல்கள் யாருடைய பாடல்களின் தொகுப்பாகும்? இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. நாலடியாரின் வேறு பெயர்கள் என்ன? சாமவேதம், வேளாண் வேதம், நாலடி 400. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சொற்பொருள்ல நாய்க்கால், நாயின் கால், ஈக்கால், ஈயனுடைய கால், நன்கு அணியர், நன்கு கூட்டல் அணியர். இதை பிரித்தெழுத போது அணியவர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர். என்னாம் அப்படின்னா என்ன பயன். சேய்னா தூரம், செய்னா வயல், அணையார் அப்படின்னா போன்றார்னு பொருள்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தலை சாய்தல் அப்படிங்கிறது ஓய்ந்து படுத்தல், இது அடுத்த இதில் வரும். வன்மை, இது நாலடியார் கிடையாது, கொடை என பொருள்படும். உழுபடை விவசாயம் செய்ய பயன்படும் கருவிகள். கோணினா சாக்கு. நடை சாலையில் செல்லும் வண்டிகள். பறப்பு பறக்கும் விமானம் போன்றவை. நாளம் என்பது உலகம். உவந்து செய்வோம் விரும்பி செய்வோம். தமிழ் மகள் ஔவையார். மேலவர் மேலோர் என பொருள்படும். கீழவர் கீழோர் என பொருள்படும். மற்றோர் பிறருக்கு உதவும் நேர்மையற்றோர் தான் மற்றோர் என்று அழைக்கப்படுகின்றனர். நெறியில் நின்று அறநெறியில் நின்று என பொருள்படும். இதுல அணியர் என்னன்னு பார்த்தோம். அணியருங்கிறது பார்த்தீங்கன்னா நெருங்கி இருப்பவர். செய் என்பது வயலை குறிக்கும். பிரித்தெழுதுக. நாய் கூட்டல் கால், நன்கு கூட்டல் அணியர், நட்பு கூட்டல் எண்ணாம் அப்படின்னு தான் பிரித்தெழுதுவோம். இது உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் கூட விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நோட்ஸ் மாதிரி இதை எழுதிட்டு என்னன்னு பாருங்க. நாலடியார் எந்த நூல்களில் ஒன்று. பதினெண் என்பதற்கு என்ன பொருள்? பதினெண் அப்படின்னா 18 என பொருள்படும். இது வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார் ஆகும். பொருள் எழுதுக. வன்மை, நாளம், உலகம் அப்படின்னா என்ன? நாளம் உலகம், வன்மை கொடை தன்மையை குறிக்கும். எதிர்ச்சொல் உண்மைனா பொய், நல்லன்னா கெட்ட, மேலவர்னா கீழவர். வேறில்லை வேறு கூட்டல் இல்லை, தொழில் கூட்டல் அனைத்தும், இரண்டு கூட்டல் ஒழிய. இது பிரித்தெழுதுக. எதிர்ச்சொல் பொருள் தருக. இதையும் அப்படி நோட் பண்ணிக்கோங்க. வன்மைனா என்ன, நாளம்னா என்ன, உழுபடை, உண்மைனா என்ன, நல்லன்னா என்ன, மேலவர்னா எதிர்ச்சொல் என்ன. பிரித்தெழுதுக. வேறில்லை தொழில் அனைத்தும் இரண்டொழிய. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சேர்த்தெழுதுக. மனம் கூட்டல் உண்டு, சிலர் கூட்டல் அழுவார், புகழ் கூட்டல் இழந்தேன். இதை பிரித்தெழுத நமக்கு என்ன கிடைக்குங்கிறதையும் நோட் பண்ணி எழுதிட்டு வாங்க. தமிழ் கூட்டல் அழகு, இதை பிரித்தெழுத என்ன கிடைக்கும்? மலரடி, தேன் கூட்டல் அருவி. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஈஸி தான், இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலர் கூட்டல் அழுவார்னா என்ன, மலரடி, இதை பிரித்தெழுத நமக்கு என்ன கிடைக்கும்னு நோட் பண்ணி எழுதுங்க. வன்மை, நாளம் முதலிய சொற்களை நாம் பழக்கத்திற்கு கொண்டு வருவோம். நாளம் பெரியது, அவர் வன்மை உள்ளவர். இதை எதிர்கொண்டு வந்திருக்கோம்னா இன்னு இன்னு, அந்த 3 சுழி இன்னுக்கு இன்னுக்கு என்ன பொருள்? வன்மை 3 சுழி இன் வந்தா அதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா கொடைத்தன்மை. இதே 2 சுழி வன்மைன்னு வந்ததுன்னா அதன் பொருள் பார்த்தீங்கன்னா கொடுமை என பொருள்படும். இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தன் எழுத்துக்களுடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள், அதை என்னன்னு சொல்லுவோம்?
அந்த எழுத்துக்கள் இப்போ பக்கம் இக்கு கா கூட தான் சேரும், அச்சம் இச்சு வந்து சா கூட தான் சேரும், மொத்தம் இத்து வந்து தா கூட தான் சேரும், அப்பம் இப்பு வந்து பா கூட தான் சேரும். இதில் கசட தபர, அதில் சாரி கசட தப இக்கு இச்சு இத்து இப்பு ஆகிய மெய்யெழுத்துக்கள் தன் எழுத்துக்களுக்குடன் மட்டும் சேரும் எழுத்துக்கள். இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், உடனிலை மெய்மயக்கம். இதே வேற்றுநிலை மெய்மயக்கம்னா என்ன? இரு இல்லு. என்னென்ன எழுத்துக்கள்னு பாருங்க. உடல்நிலைக்கு இக்கு இச்சு இத்து இப்பு, வேற்றுநிலைக்கு இரு இல்லு. சார்பு வாழ்க்கை தன் எழுத்துக்களுடன் சேர்ந்து வராது. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்றோம். தன் எழுத்து பிற எழுத்து இரண்டுடன் சேர்ந்து வரும் எழுத்துக்கள் இரு குற்றம் மேற்கு, அதே மாதிரி இன்னு அன்னம் அன்பு. இது மாதிரி இந்த எழுத்து வந்து என்னாகும், தன் எழுத்துக்களுடன் சேரும் பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் எழுத்துக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரு இன்னு போன்ற எழுத்துக்கள். இதுல என்னென்ன உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு இக்கு இச்சு இத்து இப்பு, இதுல வேற்றுநிலைக்கு இரு இல்லு பார்த்தோம். இதுல இரு இன்னுங்கிறது தன்னெழுத்து பிறர் எழுத்துக்குடன் சேர்ந்து வரும் எழுத்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி. இதுல வா கை இ சி போ ஆ. நான் கொடுக்கும் ஓர் எழுத்து கை, நான் அழைக்கும் ஓர் எழுத்து வா. அதே மாதிரி நான் வாயை திறக்க வைக்கும் ஓர் எழுத்து என்னன்னு வரும், ஆ. நான் இகழும் ஓர் எழுத்து சி. நான் பறக்கும் ஓர் எழுத்து ஈ. நான் வழி அனுப்பும் ஓர் எழுத்து போ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42ன்னு இருக்கும். 6th ஸ்டாண்டர்டில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் புரிகிற அளவுக்கு அந்த ஓரெழுத்து ஒரு மொழி என்னங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோ பதிவில் நம்ம நான்மணி கடிகை ரிலேட்டடாக என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி தான் கொண்டு போக போகிறோம். இதில் உங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கெல்லாம் ஏற்கனவே தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம மாற்றிக்கலாம். Thank you, thank you all.